டன் கணக்கில் எடை கொண்ட சரக்குகளை பல்வேறு பயன்பாடுகளுக்காக நாள்தோறும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டுமென்றால் அதற்கு லாரிகளின் பயன்பாடுகள் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த லாரிகளில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவது lorry பாடி கட்டுமானம். அதிக எடையிலான பொருட்களை ஏற்றிக்கொண்டு கரடு முரடான சாலைகளில் எல்லாம் பயணிக்கும் வகையில் lorry பாடி கட்டுமானம் சரியான முறையில் அமைய வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை நாமக்கல், சேலம், தருமபுரி, கோவை, ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்களில் lorry கட்டுமான தொழில் பெரிதளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த தொழிலை நம்பி பல லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. கோவை பாலக்காடு மெயின் ரோட்டில் உள்ள மதுக்கரையில் அப்பாஸ் என்பவர் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக லாரிகளுக்கு பாடி கட்டும் தொழிலை செய்து வருகிறார். ஒரு லாரிக்கு பாடி கட்டுவது எவ்வளவு முக்கியமானது, அதில் எத்தனை சிரமங்கள் இருக்கின்றன, மேலும் ஒரு லாரிக்கான பணியை முழுவதும் முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் என்பதை பற்றி நமக்கு விவரிக்கிறார்.
lorry பாடி கட்டுறதுன்னா இது வந்து பழைய வண்டிங்கண்ணா. பழைய வண்டி வந்து ரீஒர்க் வேலை பண்ணுறாங்க. இதே புது வண்டி இருந்துச்சுன்னா கம்ப்ளீட் கேஸ் ஓட்டுற நிப்பாட்டி வேலை செய்யணும். இப்போ இந்த வண்டி எடுத்துட்டிங்கன்னா சைடு, அந்த சைடு ஆங்கிள் போன முந்த மரம் தகடு இதெல்லாம் மாற்றி விட்டு கம்ப்ளீட் ரீஒர்க் பண்ணுறதுங்க. லாரின்னா எல்லாமே டோட்டலாக lorry டாடா ஏசிலேருந்து எல்லாமே பாடி ஒர்க் பண்ணுவோம். டாடா ஏஸ் பிக்கப்பு, தோஸ்து, இந்த ஈச்சரு, 1109 டாட்டா எல்லாம் complete, Ashok Leyland, Bharat Benz, Eicher எல்லாம் கம்ப்ளீட் வண்டிங்க. பூராமே கட்டையில் தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து கட்டையில் யாரும் பண்ணுறது இல்லைங்க. இப்போ மேக்ஸிமம் எல்லாமே இரும்பு. இங்கே கோயம்புத்தூர் ஆண்டோ, திருச்செங்கோடு, நாமக்கல் எல்லாம் கேரளா அந்த ஸ்டேட் எல்லாமே கம்ப்ளீட்டு இரும்புல பண்ணிட்டு இருக்காங்க. வந்து நமக்கு போனது வந்து அந்த மரம் அதுங்களா, அது பூரா பூசு போட்டிருக்கேன். அதில் பழசெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ புதுசு போட்டு இதுக்கு மேலே வந்து சைடு சீட் அடிக்கணும். தகடு இந்த மாதிரி ஷீட்டெல்லாம் அடிக்கணும். இந்த மாதிரி ஷீட்டு, கண்ணாடி ஃப்ரேமு, ஸ்டெப்பு இது கம்ப்ளீட் அடிப்பாங்க. இது பூரா பாடி ஒர்க்கு இதெல்லாம் கொஞ்சம் அந்த சில்லற வேலை ஒர்க்கு பண்ணிகிட்டே வருங்க. ஒரு 20 டேஸ் ஆயிருங்க.
20 டேஸ் ஆகுது.
20 டேஸ் ஆயிரும்.
இதே புது வண்டியில பாடி கட்டுறதுன்னா அது என்ன?
நமக்கு புது வண்டினா ஒரு மாதம் ஆயிருங்க.
அது என்ன புது வண்டினா அது புது வண்டியில அதுல பாடி கட்டுறதுன்னா என்ன அப்படின்னு கேட்குறேன்.
பாடி கட்டுற வண்டி வெறும் இந்த மாதிரி சேஸ் மட்டும் வருங்க. நம்ம ஒன்றா ஆங்கிலெல்லாம் வளைச்சி மரம் வச்சு சீட்டு அடித்து ஒவ்வொரு வேலை ஃபிட்டிங் வேலை பண்ணுவாங்க. பாருங்க, எடுத்துட்டிங்கன்னா அந்த வண்டி புது பாடி கட்டினாங்க. அந்த வண்டி புது பாடி கட்டி இப்போ ஒரு வாரமாச்சு painting போயிட்டு இன்னைக்கு தான் வருதுங்க. அந்த வண்டி வந்ததுன்னா நாங்கள் கம்ப்ளீட் சைடெல்லாம் பிரிச்சிருவோங்க. பழைய வண்டி பிரிச்சுட்டு இதில் என்னென்ன போயிருக்கு, இந்த மரம் போயிருக்கா, அந்த ஆங்கிள் போயிருக்கா, போல்ட்டு நட்டு தகடு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரிச்சுட்டு அப்புறம் நான் போனதுக்கெல்லாம் ஒரு எஸ்டிமேட் போடுவோம். அதுக்கு வண்டி கேட்ட கொடுப்போம். அப்போ ஒரு வருஷம் டைம், அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு வருஷம் ஒரு 11 மாதம் ஓட்டுறாங்க. ஒரு மாதம் நிப்பாட்டி அந்த இருக்கிற வேலை செய்வாங்க. அது செய்யாமல் போனாங்கன்னா அவங்க எஃப்சி கொடுக்க மாட்டாங்க ஆர்டிஓவில். அவங்க எஃப்சி பாரு இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம், டேக்ஸு, இன்சூரன்ஸு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வண்டிக்காரங்களுக்கு வர்றதுனால வண்டி நிப்பாட்டி எஃப்சி பண்ணிக்கிறாங்க. சில வண்டி ஒரு வருஷம் வண்டி இருக்குது, சில வண்டி 2 வருஷம். இப்போ ரீசனாக விட வந்து 2 வருஷம் ஆச்சு. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரீசன் பண்ணிக்கோங்க. தொட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பெல்லாம் இந்த மாதிரி சேனல் போட்டுக்குவாங்க. சி சேனல் 4 இன்ச்சு 5 இன்ச்சு. அவங்க வண்டிக்காரங்க என்ன சைஸ் கேட்குறாங்களோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா பூரா மரக்கட்டை இருந்ததுன்னா இது பூரா மரக்கட்டை எடுத்து போட்டு நம்ம இரும்பில் போடுறது. சேனலில் கீழே அடி சேனலில் இந்த பிளாட்ஃபார்மு சைடு இதெல்லாம் வந்து சேனல் போடுறது. இது மரம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மலேசியன் சாலு, கருவாழை மரம், வேம்பு, ஒரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மரம் போட்டுக்குவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம். அந்த மாடல் வந்து 2004ங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 24, 20 வருஷம் ஆகப்போகுது. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 5லேருந்து 5.5 டன்னுக்குள்ளே வருங்க வண்டியோட மொத்தம் பாடி வெயிட். அது இல்லாமல் சேஸு மொத்தம் டோட்டல் 9 டன்னு சின்ன வண்டி. பெரிய வண்டி வந்து 10, 10.5 டன்னு வருங்க டாரஸு. இது பார்த்தீங்கன்னா 11 டன் வருங்க மொத்தம் டோட்டல் வண்டி வெயிட். அதாவது என்னென்ன பண்ணுறீங்க, பேக் பாடின்னு ஃபஸ்ட்டு வந்து சேனல் வைப்பாங்க. சேனல் வச்சு சைடு ஆங்கிள் போடுவோம். ஆங்கிள் போட்டு அப்புறம் நம்ம சைடு சீட்டு இந்த மாதிரி பலகைன்னா பலகை, சீட்டுன்னா சீட்டு இந்த மாதிரி போடுவோம். அப்புறம் அது முடிஞ்சு அப்புறம் இந்த ஃபிட்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் painting வேலையை ஆரம்பிப்போம். painting முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆர்டிஸ்ட் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் இருக்குங்க. ஆர்டிஸ்ட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுக்குது.